அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு வந்து ஒரு செந்தாரை குட்டை பசுவோட விற்பனை பதிவு பற்றி பார்க்க போகிறோம். மாடு வந்து பார்த்திங்கன்னா தலையீத்து தலையீத்து ரெண்டு பல்லு போடுற போகிற தரத்தில் இருக்குது. நல்ல ஒரு செந்தாரை நிறம், நல்ல சைனிங்காக இருக்குது பாருங்கள். மாடு மாடு வந்து மேய்ச்சலில் இருந்த மாடு, அதனால் லைனாக பாய்ச்சல் முட்டல் இந்த மாதிரி கெட்ட குணம்லாம் எதுவும் இல்லை. உங்களுக்கு லைட்டாக மேனி கூச்சம் மட்டும் இருக்குது. நீங்கள் மாடை பார்த்தா தெரியும். நல்ல குணமான பசு. நம்மளுக்கு நெத்தி சுழி, குண்டை சுழி, முதுகு சுழி எல்லாமே வந்து ஸ்தானத்தில் கரெக்டாக இருக்குது. ஏழு மாத சினை நிறைவு. உங்களுக்கு தலையீற்று ரெண்டு பல்லு போட போகிற தரத்தில் தான் இருக்குது. மாடு வந்து நீங்கள் பதினஞ்சு வருஷம் வச்சுக்கலாம். இந்த மாதிரி பசுவை வந்து நம்ம முதல் ரெண்டாவது ஈத்து மூணாவது ஈத்துக்கு நம்ம கண்டினியூவாக வச்சுருக்கப்ப நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு பழக்கமுள்ள பசுவாக மாறிடும். நல்ல ஒரு தி திமிழ் அமைப்பு இருக்குது. நல்ல ஒரு நிற கூறு இருக்குது, முகக்கூறு இருக்குது. கொஞ்சம் முக்கோண கொம்பு. நம்ம எப்படின்னா நம்ம புங்கனூர் பசு போலவே இருக்குது. இதே மாதிரி ஒரு புங்கனூர் பசு வாங்கினீங்கன்னா மினிமம் ஒரு அறுபத்தஞ்சாயிரரூவாலேருந்து எழுபத்தஞ்சாயிரரூவா வரும். அதே இது நம்ம சக்கரை குட்டை நம்ம விலை கம்மியாக வந்து நம்ம வந்து சொல்கிறோம், இருபத்தி ஐயாயிரரூவா விலை சொல்கிறோம். நம்ம விலை வந்து கொஞ்சம் முன் பின் அனுசரித்து கொடுக்கலாம். நம்ம வந்து இது தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நம்ம டிரான்ஸ்போர்ட் வசதி எவ்வளோ கொடுக்கலாம், என்ன பண்ணி கொடுக்கலான்றதை நம்ம நேரடியாக பேசிக்கலாம். மாடோட குணத்தை பாருங்கள், நல்லா அருமையான குணம், எந்த விதமான கூச்சமும் இல்லாமல் நல்ல கை வளர்ப்புக்கு ஏற்ற பசு. தலையீத்துனால சின்னதாக கொஞ்சம் மேனி கூச்சம் இருக்குது. இப்போ நீங்கள் நேரடியாக பார்க்கலாம், பாய்ச்சல் முட்டல் எதுவுமே இல்லை. நல்ல அருமையான குணமுள்ள பசு, நம்ம வீட்டு வளர்ப்புக்கு ஏற்ற பசு. மாடு மாடு வந்து ஏழு மாதம் சினை நிறைவு. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள், தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். இப்போ நம்ம ரெண்டாவதாக வந்து ஒரு ரத்த செவலை நிற பசுவோட விற்பனை பதிவு பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு நல்ல ஒரு மூணு அடி உயரமுள்ள குட்டை பசு, நல்ல குணமான பசு. இது வந்து ரெண்டாவது ஈத்து. இது பார்த்திங்கன்னா எட்டு மாத சினை நிறைவில் இருக்குது. அது வந்து செந்தாரை வந்து ஏழு மாதம், இது வந்து எட்டு மாத சினை நிறைவில் இருக்குது. எல்லாமே மேய்ச்சலுக்கு போயிட்டு வந்த மாடுக, வீட்டில் கட்டி போட்டு வெளியில் போயிட்டு வந்ததுனால இந்த மாதிரி வந்து கொஞ்சம் நகர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம வந்து இனிமேட்டு கட்டுத்தரையில் போட்டு நம்ம வளர்க்கணும். மேய்ச்சலில் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கை வளர்ப்பில் வந்ததுன்னா நீங்கள் மடி கூச்சம்லாம் இது உள்ள பாருங்க. மடியை தடவலாம், உடம்பை வந்து நீவி விடலாம், எதுனாலும் செய்யலாம். இது வந்து ரெண்டாவது ஈத்து.
ரெண்டாவது ஈத்துனால அந்த மடியில் வச்சு கை வச்சோம்னாலும் அது எதுவும் செய்யாது. ம அந்த சித்தார பசுவுமே வந்து முதல் ஈத்துனாலும் வந்து நல்லா கொஞ்சம் உடல் கூச்சம் இல்லாமல் தான் இருக்குது. இது அதை காட்டில் வந்து கூச்சம் கம்மியாக உங்களுக்கு நல்ல திமிழ் அமைப்போட நல்ல செவலை நிறத்தில் தாடையில் மட்டும் உங்களுக்கு மரம் இருக்குது. தாடையில் மட்டும் மரம் இருக்குது. பாய்ச்சல் முட்டல் எதுவும் இல்லாமல் நல்ல ஒரு சின்ன கொம்பு அமைப்பில் உங்களுக்கு கொண்டை சுழி, முதுகு சுழி, உங்களுக்கு நெத்தி சுழி எல்லாமே வந்து ஸ்தானத்தில் கரெக்டாக இருக்குது. மற்றபடி எந்த விதமான கெட்ட குணமும் இல்லை. மாடு மேய்ச்சலுக்கு போனதுனால இப்போ கயிறை விட்டா பாருங்கள் ஓடும். வா போ போ போறியா, வா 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 வா. இந்த மாதிரி நம்ம மேய்ச்சலுக்கு போயிட்டு வர்ற மாடுனால கயிறை லூஸாக விட்டோம்னா போகும். மற்றபடி நம்மளுக்கு பாய்ச்சல் முட்டல் அந்த மாதிரி இல்லை. நம்ம கட்டுத்தரையில் கை வளர்ப்புக்காக வந்து இந்த மாதிரி கொண்டு போகலாம். ஏ இங்கே வா, இங்கே வா, அங்கே போகக்கூடாது, இங்கே வா இங்கே வா இங்கே வா வா இங்கே வா இங்கே வா இங்கே வா, அண்ணன்ட்ட வா, வீடியோ பார்க்கலாம், வா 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 வா, உன்னைய வீடியோ எடுக்கிறாங்க, வா. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு கை வளர்ப்புக்கு கயிறு பழக்கத்துக்கும் வந்து நம்ம வந்து இதை பழக்கப்படுத்தினா மாடு வந்து இன்றைக்கி ஒரு ஒரு நாள் தான் இது. நம்ம வீட்டில் நின்று நம்ம குரலை அதே மாதிரி கேட்டு பழகி நம்ம தண்ணி கிண்ணி வச்சு பழகி நம்ம வந்து இது கூடயே டைம் ஸ்பெண்ட் பண்ணுறப்ப எந்த விதமான நூறு சதவீதம் எந்த தொந்தரவும் இல்லாமல் நம்ம கூட பழகும். நாட்டு மாடுக்குரிய அனைத்து விசேஷமான குணங்களோட ஒரு நல்ல முகலட்சணத்தில் செவல நிறத்தில் இருக்கிற பசு தேவைப்படுறவங்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த பசுவோட விலை வந்து இருபத்தி ஐயாயிரரூபா விலை சொல்கிறோம். நம்ம வந்து பக்கத்தில் மதுரைக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க, தூரத்தில் இருக்கிறவங்க ஒவ்வொருத்தருக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து ரேட்டு மாறுபடும். தூரத்தில் இருக்கிறப்ப வந்து ஒரு ஆளை வந்து இறக்கி விடுறதுக்கு ஒரு ஆளை வந்து அனுப்ப வேண்டியிருக்கு. அப்போ வந்து மாடு கேட்குற ஊருக்கு தகுந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட்டு போக்குவரத்துக்கு தகுந்த மாதிரி தான் மாடு விலை வந்து ஃபைனல் பண்ணி கொடுக்க முடியும். இந்த மாதிரி மாடுகளை வந்து குணமான மாடுக.